கோவையில் நேற்று பட்டப்பகலில் பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் பூட்டை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் மூவரை போலீசார் சுட்டுப் பிடித்துள்ளனர். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் கவுண்டம்பாளையத்தில் அரசு அலுவலர்கள் வாடகை குடியிருப்போர் குடியிருப்புகள் உள்ளது. வீட்டு வசதி வாரியத்தால் அரசு ஊழியர்களுக்காக கட்டப்பட்டது. இது எட்டு பிளாக்குகளில் தலா பதினான்கு மாடிகளுடன் மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு வீடுகளை கொண்டுள்ளது. இந்நிலையில் நேற்று பிற்பகல் பனிரண்டு மணி முதல் சுமார் ஒரு மணி வரை சி த்ரீ பிளாக்கில் குடியிருந்த விமலா, ரேணுகா, கிருஷ்ணசாமி, சந்திரன் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் சுமார் ஒரு மணி நேரத்தில் அடுத்தடுத்து பூட்டுகள் உடைக்கப்பட்டு திருடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு கவுண்டம்பாளையம் காவல்துறையினர், கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சென்று விசாரணை நடத்தினர். மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். அரசு ஊழியர்கள் வாடகைக்கு குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் பட்டப்பகலில் அடுத்தடுத்து பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் பூட்டை உடைத்து திருடப்பட்ட சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கோவை குனியமுத்தூர் குளத்துப்பாளையம் பகுதியில் கொள்ளையர்கள் மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி பிடித்துள்ளனர். மூன்று கொள்ளையர்களை போலீசார் முழங்காலுக்கு கீழே துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். சுடப்பட்டவர்கள் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. மூவரும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர்.